ஓம் சரவண பவ. Devotee Nation Tamil அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்மா வணக்கங்கள். இந்த பதிவு சிறப்பான பதிவு அப்படின்னு சொல்லலாம். குரு பெயர்ச்சி பலன்கள். ஏன்னா நாம் அனைவரும் எதிர்பார்ப்பதே குரு எப்போது பெயர்ச்சி ஆவார்னு சொல்லிட்டு. ஏன்னா பூரண சுப கிரகம் தான் குரு பகவான். குரு பகவான் ஒவ்வொரு ராசியிலும் வந்து பயணிக்கும் பொழுது ராசிக்கு காரணமான அனைத்து விதமான நன்மைகளையும் வேகமாக செயல்படுத்துவார். இந்த முறை வந்து குரு பார்த்தீங்கன்னா கால சக்கரத்தின் மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய மிதுனத்திற்கு பயிற்சி ஆகிறார். அப்ப வந்து எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா அதிகப்படியான நன்மைகள் நடைபெறும். நிறைய வந்து ஒரு மருத்துவ கண்டுபிடிப்புகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதை தாண்டி இது வந்து ஒரு அறிவு வீடு. ஏன்னா மிதுனம்னாலே அறிவு தன்மை நிறைந்திருக்கும், ரொம்ப டீப் நாலேஜ் இருக்கும் அவங்க கிட்ட. அப்போ அறிவு சம்பந்தப்பட்ட துறையில அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கல்வித்துறையாகட்டும், டெக்னாலஜி ஆகட்டும், தொழில் சார்ந்த துறையாகட்டும், பிஸ்னஸ் துறையாகட்டும், இந்த மாதிரி நவீன கண்டுபிடிப்புகள், நவீன டெக்னாலஜிகள் இதெல்லாம் வந்து இந்த காலகட்டம் வந்து சிறப்பாக புதுசு புதுசாக நிறைய கண்டுபிடிப்பாங்க. சாதாரண ஃபோனாக இருந்தது, இப்போ டச் ஃபோன் மா போய் நிறைய வந்து அந்த ஃபோன்லேயே நிறைய கண்டுபிடிப்புகள், டெவலப்மெண்ட், இப்போ ஏஐ டெக்னாலஜி வரைக்கும் வந்துருச்சு. அதை தாண்டி விவசாயத்திலையும் சரி, புதிய விஞ்ஞான கண்டுபிடிப்புகளாகட்டும், உலகியல்ல பல மாற்றங்கள், இயற்கை பேரிடர்கள் வந்து சனி பகவான் நமக்கு மீனத்திலிருந்து கொடுத்தாலும் கூட இந்த குருவானவர் பெயர்ச்சியாகி கேந்திர குருவாக செயல்பட்டு நமக்கு அனைத்து விதமான பிரச்சனைகள்ல இருந்தும் வெளிவரக்கூடிய ஒரு சிறப்பான தன்மை கொடுத்துருவார். அறிவுல நல்ல தெளிவு பிறக்கும். வீட்டில் இருந்துட்டு உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான நிகழ்ச்சிகளையும் இன்னும் துல்லியமாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கிற அளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் கண்டுபிடிப்புகள்ல இருந்து ஒரு ஆன்மீகம் சார்ந்த முன்னேற்றங்களும் நல்லா சிறப்பாக இருக்கும். எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் அது அரசியல் சார்ந்து, இல்லை வந்து நம்ம அன்றாட வாழ்க்கை சார்ந்து, இயற்கை பேரிடர்கள் சார்ந்து, ஒரு பொருளாதார நிலையை சார்ந்து, நம்ம உடல் ரீதியாக ஏற்படக்கூடிய பல மாற்றங்கள், ஒரு மெடிடேஷன், யோகா, இதெல்லாம் வந்து இந்த காலகட்டம் ரொம்ப அதிகமாக வந்து டெவலப் ஆகும். எல்லாரும் அதை பின்பற்றக்கூடிய சூழல். அதே போல் இயற்கை சார்ந்து எல்லாமே நிறைய பேர் போயிடுவாங்க. குருனாலே ஜீவன், அனைத்து ஜீவராசிகளும் வாழ்வதற்கு சூரியனிடமிருந்து வரக்கூடிய ஒளியை வந்து குருவானவர் ஒரு ஜீவ ஒளியாக மாற்றி கொடுக்கிறார். அப்படி இருக்கிற பட்சத்துல இந்த மிதுனத்திற்கு வரக்கூடிய குரு புதுசு புதுசா நவீன கண்டுபிடிப்புகள்ல இருந்து நமக்கான வாழ்வியல்ல பல ஆதாரங்களை வந்து புதுப்பித்து கொள்றதுல இருந்து பலவித முன்னேற்றங்களையும் தரப்போகிறார். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் கால சக்கரத்தின் பன்னிரெண்டில் வந்து கர்மக்காரகன் ரொம்ப ஒரு ஆக்ரோஷமா உட்கார்ந்திருந்தாலும் கூட அதை தணிக்கக்கூடிய ஒரு சிறப்பான செயல்பாட்டை குரு செஞ்சிருவாரு. குருபலம் வந்துருச்சான்னு கேட்கிறோம். ரெண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று இந்த இடங்களெல்லாம் குரு வந்து நம்ம ராசியை தொடர்பு கொள்ளும் பொழுது குருபலம் வந்துருச்சா கேட்கிறோம். குருபலம்னா ஒன்றும் கிடையாது, ஆணும் பெண்ணும் வந்து திருமணத்திற்கு தயாராயிட்டாங்கன்னு சொல்லக்கூடியது தான். இந்த கேந்திர குரு அனைத்து விதமான ராசிகளுக்குமே இருக்க போறதே பன்னிரு ராசிகள் தான். இந்த பன்னிரு ராசிகளுக்குமே பொதுவாக பெரும்பாலும் நன்மைகளையே அளிக்கவிருக்கிறார். அதை எப்படி வந்து நம்ம பெறப்போகிறோம் என்பதை வந்து பார்க்கவிருக்கிறோம். அன்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேளுங்க. இதில் சொல்லியிருக்கின்ற எளிமையான பலன்களையும் வழிபாட்டு முறைகளையும் பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். மகர ராசி மகர லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த குரு பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலன்களை அளிக்க இருக்குன்னு பார்க்கும்பொழுது ஏழரை சனியிலிருந்து விடுபட்டதே அவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ரிலீஃபு. ஆறில் குரு ஊரில் பகையாமா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. மூணு பன்னெண்டுக்குரியவர் ஆறுக்கு போறார். அந்த ஒரு வீக்கானவர் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம், அவ்வளோதான் மேட்ரு. அவர் அங்கே ஆறுலேருந்து என்னெல்லாம் பார்ப்பாரு, பத்து பன்னெண்டு ரெண்டை பார்க்குறாரு. அருமையான இடங்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். தொழிலில் இது வரைக்கும் நிறைய பிரச்சனை, தொழிலுக்கே வந்து போக வேணாம்னு நினச்சேன், தொழிலை அவசரப்பட்டு எழுதி கொடுத்துட்டேன், ஏழரை சனியில் விட்டு இருப்போம் இல்லையா, எனக்கும் என் மேனேஜருக்கும் ஒத்து வரல, என் மேலதிகாரிக்கும் ஒத்து வரல, இல்லை தொழிலை முதலே போட்டு நான் இருக்கிற இடமே தெரிலன்னு ஒன்றுமே இல்லாமல் போனவங்க கூட இப்போ ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்டிங் பண்ணால் மிகப்பெரிய தொழில் முனைவோராக வந்துடுவீங்க. இப்போ ஆரம்பிக்கிற தொழில் உங்கள் வம்சாவளியே வந்து மிகப்பெரிய ஒரு பூம் பார்க்குற அளவுக்கு ரொம்ப அருமையாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். விரயம் சுப விரயங்களாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. தொழிலை விரிவுபடுத்துவது, தொழிலுக்கான ஒரு லோன் வங்கிகளில் கிடைப்பது, இதெல்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்கும். மாற்றங்கள் ஏற்றங்கள் இதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே செய்து கொள்ளலாம். நீண்ட தூர ஆன்மீக பயணங்கள், அதே போல் நீண்ட தூர தல யாத்திரைகள் வயதானவர்கள் தாராளமாக செய்து கொள்ளலாம். தொழிலில் எங்களுக்கான ஒரு அங்கீகாரம், பேர் புகழ் பதவி, தொழிலை விரிவுபடுத்துவது, உங்கள் விசிட்டிங் கார்டு ரொம்ப அழகாக நீட்டுவது, ஏன்னா அது பின்னாடி வந்து நிறைய ஒரு பட்டம் பதவி பேர் புகழ் இதெல்லாம் போட்டுக்குவது. உங்கள் தொழிலை உங்களுடைய தனித்திறமை இந்த காலகட்டம் வந்து மிக சிறப்பாக வெளிப்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா சனியானவரும் உங்களுடைய மூன்றாம் இடத்துக்கு தான் போய் உட்கார போகிறார். முயற்சிகளை மட்டும் நீங்கள் வந்து சோர்வில்லாமல் போடுங்க. உங்கள் உழைக்கக்கூடிய அந்த உழைப்புக்கு மிக அருமையான பலன்களை வந்து இந்த காலகட்டம் வந்து மிக சிறப்பாக பெற்றுக்கொள்வீர்கள் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. மகர ராசிக்கு இந்த காலகட்டம் வந்து ஒரு நீண்ட நாட்களாக வந்து ஒரு உடல் உபாதையாக இருக்கும், ஒரு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்கிறோம் அப்படின்றவங்களுக்குலாம் இப்போ அதுலேருந்து வெளிவரக்கூடியது ஒரு நல்ல மருத்துவம் கிடைக்கும்னு சொல்லலாம். கடன்கள் தீரும். ஒரு இடத்துல கடன் வாங்கி மற்ற இடத்துல இருக்க ஒரு நாலு இடத்துல கடன் வாங்கியிருப்பீங்க, ஒரே இடமா வாங்கி நீங்கள் அதை வந்து தீர்ப்பது. ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமெல்லாம் இருந்தால் மாணவர்கள் அதை ஜெயிப்பது. ஒரு அரசு துறை தேர்வாக இருக்கட்டும், ஒரு நுழைவுத் தேர்வாக இருக்கட்டும், இல்லை ஒரு தொழிலையே வந்து உங்களுக்கான ஒரு ப்ரமோஷன்ஸ்லாம் நல்லா கிடைப்பது, அதனால் ஒரு வெளியூர் பயணம் ஏற்படுவது, ஒரு உல்லாச பயணம், ஒரு ஆன்மீக பயணம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி, இல்லை குடும்பத்தோடு வந்து ஒரு மாற்றங்கள், ஊர் மாற்றம், இடமாற்றம், வேலை மாற்றம், இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக ஏற்படும் இந்த காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லலாம். மகரத்திற்கு நல்ல தன வருவாய், இது வரைக்கும் பொருளாதார பற்றாக்குறை இருந்தது அப்படின்னவங்களுக்கெல்லாம் இப்போ நல்ல தன வருவாய் கிடைக்கும். ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு, குடும்பத்தில் ஒரு உறுப்பினர் வருகை, திருமணம் கண்டிப்பாக நடக்கும். ஆறில் குரு மறைஞ்சாலும் திருமணம் இந்த காலகட்டம் நிச்சயம் உங்களுக்கு உண்டு. அதே போல் புத்திரம், ஏன்னா ரெண்டாம் இடத்தை பார்த்துருச்சு. இப்போ பத்தாம் இடம் கர்மஸ்தானம், குழந்தை பாக்கியத்திற்காக முயற்சி செய்கிறோம், வைத்தியம் செஞ்சிருந்தோம் அப்படின்றவங்களுக்குலாம் இப்பொழுது குழந்தை பாக்கியம் நிச்சயம் உண்டு. தாமத திருமணம், குழந்தை பாக்கியம் இருக்கிறவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் கிடைச்சிரும். நிறைய வந்து வழக்கு சார்ந்த பிரச்சனைகள்லாம் இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் தீருவது. ஏன்னா உழைப்புக்காக ஒரு நீண்ட தூரம் நீ பயணங்கள் இருக்கும், அந்த பயணங்களும் உங்களுக்கு லாபத்தை மட்டுமே தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மகரம் சிகரத்தை தொட வேண்டிய காலம் ரொம்ப அருமையாக இருக்குது. வெளிநாட்டு பயணம், வெளியூரில் ஒரு சொத்து வாங்குவது, இதெல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்குது. சர்வீஸ் நிறைய எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நீங்கள் பிறருக்காக வந்து உங்களுடைய அறிவையும் உங்களுடைய உழைப்பையும் உங்கள்கிட்ட பைசா இருந்தால் அதையும் தானம் பண்ணலாம். பண்ணும்பொழுது உங்களுக்கு மிகப்பெரிய வந்து ஒரு பொருளாதார வருவாயும் ஒரு தொழில் முன்னேற்றமும் வாழ்க்கையில் அடுத்த கட்ட நகர்வும் மிக சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். குருவானவர் உங்களுக்கு வந்து ஆறாம் இடத்துக்கு போகிறதுனால உங்களுக்கு வந்து மறைஞ்சிடுறாரு, எங்களுக்கு வந்து பகையாயிடுமா அப்படின்ற சூழலை தாண்டி சிறப்பாக தொழில், திருமணம், வேலைவாய்ப்பு, ஒரு பொருளாதார வரவு, ஒரு லோன்லேயாவது கடன் வாங்கி ஒரு தொழிலை டெவலப் பண்ணுவது, இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். அது வந்து விரயமாகாது, உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். தொ சிறப்பான தொழில் மாற்றங்கள் இதெல்லாமே அருமையாகவே மகரத்திற்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மகரம் இந்த காலகட்டம் வந்து நிறைய ஒரு ட்ரஸ்ட்டு ஈடுபாடு வச்சுக்கோங்க. ஒரு ட்ரஸ்ட்டு அமைத்து அதன் மூலியமாக நிறைய பேருக்கு வந்து ஒரு உதவி, ஒரு மருத்துவ உதவியோ இல்லை வந்து அவங்க அடிமட்டத்தில் இருக்காங்க இல்லையா, அந்த துப்புரவு பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள், அவங்களுக்கு இயன்ற உதவிகளை வந்து நீங்கள் தாராளமாக செய்யும்போது உங்களுடைய வருமானம் வந்து மிக சிறப்பாக உயர்வதை வந்து நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். உங்களுக்கு ஒரு பிரச்சனை, ஒரு குழப்பம், ஒரு உதவி அப்படின்னா ஓடோடி வந்து செய்வதற்கும் இப்போ வந்து பக்கத்துலேயே வந்து ஆட்கள் வந்து நிற்பாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். பிரச்சனைகளுக்கு தீர்வு நிச்சயமாக அந்த காலகட்டம் உண்டு. நிறைய தைரியம், தன்னம்பிக்கையோடு களம் இறங்கி செயல்படுவீர்கள். அடித்து ஆடக்கூடிய நேரம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. மகரம் இந்த காலகட்டம் வந்து அருமையான புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும், முயற்சிகள் கைகூடும், திறமையாக செயல்பட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீர்த்து வாழ்வில் அடுத்த கட்ட நகர்வை நோக்கி சிறப்பாக செல்லலாம் சொல்லியாச்சு. மகர ராசிக்கு இது வரைக்கும் வந்து கணவன் மனைவிலாம் பிரிஞ்சிருக்கிறோம் ஒரு தொழில் விஷயமா அப்படின்றவங்களுக்குலாம் இப்போல்லாம் நல்லா வந்து ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். கணவன் இருக்கிற ஊருக்கே மனைவி போகிறது, மனைவி இருக்கிற ஊருக்கே கணவன் போகிறது அப்படின்றதெல்லாம் இந்த தொழிலில் ஏற்படுத்தியிருக்கும். தொழிலில் வந்து அருமையான முன்னேற்றங்கள், நான் சொன்ன மாதிரி தான், அது பிஸ்னஸாக இருந்தாலும் வியாபாரமாக இருந்தாலும் இல்லை ஒரு உற்பத்தியாக இருந்தாலும் ஒரு விவசாயமாக இருந்தாலும் இப்போ அதிகப்படியான முன்னேற்றங்களை வந்து magaram கண்கூடாகவே காணும். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார் நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த குரு உங்களுக்கு வந்து பொருளாதாரத்தை கொடுக்க போகிறாரா, இல்லை குழந்தை பாக்கியம் திருமணத்திற்காக செயல்பட போகிறாரா என்பதெல்லாம் உங்கள் சுயஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் நம்ம தெளிவாக அறிந்து கொள்ளலாம். இந்த பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கும்பொழுது உங்களுக்கு சுப விரயங்கள் இந்த காலகட்டம் நிறைய நடைபெறும். வேறு வீடு கட்டி பாதியிலே நின்று கிரகப்பிரவேசம் ஆகாதது, அதே போல் ஒரு வண்டி வாகனங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு பிராண்டட் ஐட்டம்ஸாக வாங்குவது, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஒரு உங்களுக்காக எதிர்கால வாழ்க்கைக்கு ஒரு ஃபிக்ஸட் போட்டுக்கொள்வது, செலவுகளை மட்டும் திட்டமிட்டு கொள்ளுங்க. உங்களுக்கான சேமிப்பும் உங்களுக்கான ஒரு எதிர்காலத்திற்கான ஒரு நல்ல திட்டங்களும் தீட்டி சிறப்பாக வாழ்க்கையை முன்னெடுத்து செல்வதில் இந்த குரு உங்களுக்கு சிறப்பாக கை கொடுப்பார். மகர ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பர்கள், இந்த குரு பெயர்ச்சிக்கு என்ன மாதிரியான ஒரு விஷயங்களெல்லாம் கடைபிடிக்கலாம் சாத்வீக பரிகாரங்களாக? ஏன்னா நிறைய பேர் வந்து அம்மா எனக்கு சாமி நம்பிக்கையெல்லாம் இல்லைம்மா, எங்களுக்கு எளிமையாக எதானா பண்ணுறதுக்கு சொல்லுங்க, இல்லை குருவை எப்படி தான் ஆக்டிவேட் பண்ணிக்கிறது, குரு பெயர்ச்சி ஆனாலும் சரி, இல்லை கோச்சாரத்தில் அவர் வந்து ஒவ்வொரு ராசியிலையும் சஞ்சாரம் செய்யும் போதும் சரி, இல்லை குரு வந்து சிறப்பாக இல்லை குருவை வந்து நாங்கள் சிறப்பாக ஆக்டிவேஷன் பண்ணிக்கணும், இல்லை குரு தோஷம் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் சரி, குருவை வந்து சிறப்பாக ஆக்டிவேஷன் பண்ணி கொள்வதற்கும் இந்த குரு பயிற்சிக்காகவும் பன்னிரு ராசிகளும் எப்பொழுதும் கடைபிடிக்க வேண்டிய வந்து ஒரு சில வழிமுறைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குருநாளே குழந்தைகள் தான். ஐந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள், இன்னும் அதிகபட்சமாக போனீங்கன்னா ஒரு பதினோரு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள்னு எடுத்துக்கலாம். இந்த குழந்தைகள் தாய் தகப்பன் இல்லாமல் இருக்கிறாங்க இல்லையா, இவங்களாம் இறைவனுடைய குழந்தைகள், இல்லை பெற்றோர் இல்லாமல் இருக்கக்கூடிய குழந்தைகள், ஒரு சூழ்நிலையால் பெற்றோர் இல்லாமல் இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் உங்களால் இயன்ற உதவிகளை செய்யுங்க. அவங்களுக்கான ஒரு உணவு, ஒரு ஆடை, அதே போல் அவங்களுக்கு கல்வி. இப்போ வரக்கூடிய வீடே வந்து புதனுடைய வீடு தான். எவ்வளோக்கு எவ்வளோ அவங்க கல்வி பெருகிறதுக்கு நீங்கள் உதவி பண்ணுறீங்களோ அவ்வளவும் சிறப்பு. அதை தாண்டி நம்ம வந்து ஒருத்தரை குருவாக நினைப்போம் இல்லையா, இவரை பார்த்தம்பா, இவரை பார்த்தவொடனே என்னுடைய வாழ்வில் மிகப்பெரிய ஒரு பூம் மாற்றம் ஏற்பட்டது, அந்த மனுஷங்கிட்ட சொல்லிட்டாலே எனக்கு ரொம்ப ஒரு மனவலியாக இருக்கும், அவர்கிட்ட கொஞ்சம் ஒரு ஃபோன் போ போட்டு பேசிட்டாலே எனக்கு ரொம்ப ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்கும்னு சொல்லுவோம் இல்லையா. இதெல்லாம் சாதாரணமாக தான். குருன்னா பெருசாக ஜடாமுடி வச்சுட்டு அப்படிலாம் இருக்கணுன்ற ஒரு அவசியம் கிடையாது. ஒரு நல்ல இதயங்கள், ஒரு நல்ல ஒரு நேர்மறை எண்ணம் உள்ள ஆட்கள், இவங்க தான் வந்து நம்ம சொல்லிக்கலாம் குருன்னு சொல்லி சொல்லிக்கலாம். ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு அவங்கள வந்து மதிக்கிறோம். குரு தான் நம்மளுக்கு வந்து ஒரு நல்வழியை காட்டக்கூடியவர்கள். அந்த மாதிரி நம்ம யாரை குருவா நினைக்கிறோமோ அவங்களுக்கு நம்மளால் இயன்ற உதவிகளை செய்வது. நம்மளுக்கு ஒரு தொழில் கற்றுக் கொடுத்துருக்கலாம், நம்மளுக்கு பாடம் கற்றுக் கொடுத்த டீச்சர்ஸ் இருக்கலாம், இல்லை நம்மளுக்கு ஒரு நல்வழி காட்டக்கூடியவர்களாக இருக்கலாம். அவர்களை வந்து நம்ம போய் சர்ப்ரைஸ் பண்ணி அவங்களுக்கு இயன்ற உதவிகளை செய்வது, இதெல்லாம் குருவிற்கான பரிகாரங்களாகவே இருக்கும். அதை தாண்டி மனிதர்களாக வாழ்ந்து மகான்களாக வாழ்ந்தவர்கள் அவங்க இந்த மாதிரி மகான்கள், பெரியோர்கள், சித்தர் ஜீவ சமாதி வழிபாடுகள் இதெல்லாம் செய்யும் பொழுது நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டுடும். ஏன்னா குரு இப்ப வரக்கூடிய இடமே மூன்றாம் இடம், அது கர்மாவின் கர்மாஸ்தானம். எட்டுக்கு எட்டாம் இடமான மூன்றாம் இடத்துல வருது. இந்த மகான்கள்லாம் வாக்கு கொடுத்துட்டாங்கன்னா இறைவன் வந்து என் அடியார் வாக்கு கொடுத்துட்டாரு அப்படின்னு விரைந்தோடி வந்து செய்வாரா. நம்மளுடைய கட்டமே அங்க வேலை செய்யாதான். நம்ம கட்டத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தா கூட அதை தாண்டி நற்பலன்களை வந்து இந்த மகான்களை வழிபடும் போது நம்ம பெற்றுக்கொள்ளலாமா. அதனால குருவுக்காக இந்த பரிகாரங்கள்லாம் செய்யுங்க. உங்களுக்குன்னு ஒரு சித்தர்கள்லாம் இருப்பாங்க, இனி வரக்கூடிய காலங்கள்ல பார்க்கலாம். அந்த சித்தர்களை நினைத்தும் இருந்த இடத்துல இருந்தே ஒரு ஐந்து நிமிடம் ஒரு தீபம் ஏற்றி நம்ம தியான நிலையில் இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மனசுல இருக்கக்கூடிய குரு நம்மளை தானாகவே வந்து நம்மளோட கனெக்டிவிட்டி ஆயிடுவார். நீங்க பாபா, ராகவேந்தர், நம்மளுடைய காஞ்சி பெரியவா அப்படின்னு யாரை நினைக்கிறீங்களோ உங்க ஊர்லயே இருப்பாங்க, நிறைய ஜீவ சமாதிகள்லாம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய இடங்கள்ல வியாழந்தோறும் சென்று வழிபடுவதோ, இல்லை நீங்க பிறந்த கிழமை அன்று வழிபடுவதோ, நீங்கள ஜென்ம நட்சத்திரம் சென்று வழிபடுவதோ, இல்லை அமாவாசை பௌர்ணமி அந்த மாதிரி தினங்கள்ல போய் வழிபடுவதோ, உங்களுக்கு எப்பெல்லாம் வசதியோ அந்த தெய்வம் நினைச்சிருச்சுன்னா உங்களை உடனே கூப்பிட்டுரும். நம்ம நினைக்கிறோம் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம் அப்படின்னு, கிடையவே கிடையாது. அந்த தெய்வம் நினைக்கணும் நம்மளை அழைக்கிறதுக்கு. அந்த மாதிரி நீங்க நினைக்கணும், இறைவா உன்னை வந்து நான் பார்க்கணும்னு நினைக்கிறேன், நீ தான் எனக்கு வந்து அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வியாழந்தோறும் இந்த காலகட்டம் வந்து சிவ ஆலயங்கள்ல சிவபெருமானை வழிபடுவதும் இந்த மாதிரி சித்தர் ஜீவசமாதி வழிபாடுகள் செய்வது ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். வியாழந்தோறும் அதே போல மதியம் ஒன்று டு ரெண்டு இல்லை எப்ப நேரம் கிடைக்குதோ உணவு அன்னதானம் பண்ணிடுங்க. உங்களால் முடிந்த உணவு ஒரு ஃபுல் மீல்ஸ் இனிப்போட எலுமிச்சங்காய் ஊறுகாவோட அந்த உணவும் கூட ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி உங்க சக்திக்கு ஏற்றாற் போல ஒரு பதினோரு ரூபா, இருபத்தோரு ரூபா, ஐம்பத்தோரு ரூபா இதை காசெல்லாம் உங்க சக்திக்கு ஏற்ற மாதிரி வைத்து அது ஒருவருக்கோ இல்லை மூவருக்கோ இல்லை ஒன்பது பேருக்கோ அந்த கொடுக்கறதெல்லாம் உங்க இஷ்டம். இந்த மாதிரி கொடுக்கும்பொழுது இன்னும் சிறப்பாக குரு பாசிட்டிவாக ஆக்டிவேஷன் ஆயிடுவாரு. இதுக்கெல்லாம் வசதி இல்லை அப்படின்னீங்கன்னா வாயில்லா ஜீவன்களுக்கு உணவு தண்ணி வைக்கலாம். அதே போல பசுவுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ பசுவுக்கு வந்து நீங்க தானம் செய்கிறீங்களோ, நம்ம வந்து கறவை நின்று போன பசுக்கள் அதெல்லாம் அடிமாட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய கோசாலையில் இருக்கக்கூடிய பசுக்களுக்கு உங்களால் இயன்ற உதவிகளை செய்யுங்க. ஆமா நாங்கள் வெளிநாட்டில் இருக்கிறோம்மா, நாங்கள் எப்படிங்கெல்லாம் பசுக்கெல்லாம் கொடுக்கலாம் முடியாதுமா அப்படின்றவங்க அந்த கோசாலைகளுக்கு உங்களால் இயன்ற ஒரு நிதி உதவி செய்யுங்க. இதெல்லாம் எளிமையாக பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.